Don't touch.
No, no, don't touch.
Don't touch. Come this, come this side, come this side.
Come, come,
அச்சோ, ஒயிட்டி. ஒயிட்டி. அழகி.
இதான் ஒயிட்டியா?
அதான் ஒயிட்டி. அழகி. கொஞ்சம் ஸ்லீப் பண்றோம், ஸ்லீப் பண்றோம் மட்டும், ஸ்லீப் பண்றோம், ஸ்லீப் பண்றோம். மம்மி எங்க?
அவ எங்க இருக்குவா?
தல், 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 தல்.
நான் இங்க போய் பாத்து வரலாம்.
இருக்கான். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அச்சோ, அழகி.
அழகியா?
அழகி. அழகி.
ஒரு குட்டியை தூக்கி போயிடலாம் வீட்டுக்குள்ள.
நோ பட்டு.
அவ இங்கே அம்மா படுக்குவா, க்ளீன் பண்ணிக்க. செல்லம்.
அம்மா, டோன்ட் டச்மா. நோ அம்மா.
No, no. நானும் இங்க படுத்துக்கிறேன்னு நினைச்சேன். மாமா, நான் இங்க பட்டவா, அவ திட்டுவா, வடக்க சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
நான் வர சொல்லுவேன்.
அச்சம்மா.
ஒரு டாக்கி தூக்கி போயிடலாம்.
நோ பட்டு.
அவ இங்கே
அழகி, அழகி. ஆமாக்கா, மம்மி வந்து அழகிறேன்.
அவ இங்கே பட்டமா, அவ இங்கே போயிட்டா. நீ வராதம்மா. அவக்கு பெட்ஷீட் போட்டுட்டாவா, அவ குளிருது.
குளிர்ந்து போச்சு.
இது எதுக்கு வச்சுக்காங்க?
அதெல்லாம் குளிர்தான்.
கொல்லண்டா.
கொல்ல.
ஐஸ் வாங்கணுவா?